எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
சீராரும் தெய்வத் திருஅருளாம் பூமி முதல் பாராதி ஆண்ட பதியே பராபரமே. கண்ணார கண்டோர் கருப்பொருள் காணாமல் அருள் விண்ணூடிருந்த இன்ப வெற்பே பராபரமே. சிந்தித்த எல்லாம் என் சிந்தை அறிந்தே உதவ வந்த கருணை மழையே பராபரமே. ஆராகமுதே அரசே ஆனந்த வெள்ளப்பேராரே மோனப் பெருக்கே பராபரமே. ஆரறிவார் என்ன அனந்தமறை போலமீடும் பேரறிவே இன்பப் பெருக்கே பராபரமே. உரையிறந்த அன்பர் ஊழத் தூங்கொழியாய் ஓங்கி கரையிறந்த இன்ப கடலே பராபரமே. எத்திக்கும் தானாகி என் இதயத்தே ஊறி தித்திக்கும் ஆனந்தத்தேனே பராபரமே. திக்கோடு கீழ்மேலும் திருஅருளாம் பொற்பறிந்தோர் கைக்குள் வளர் நெல்லி கனியே பராபரமே. முத்தே பவளமே மொய்த்த பசும் பொன் சுடரே சித்தே என் உள்ள தெளிவே பராபரமே. கண்ணே கருத்தே என் கற்பகமே கண்ணிறைந்த விண்ணே ஆனந்த வியப்பே பராபரமே.
தாயுமானசுவாமிகள் அருளிய திருப்பாடல் திரட்டில் பராபரக்கண்ணி என்ற தலைப்பில் பாடிய பாடல்களில் முதல் பத்து பாடல்கள் இவை. சிறப்பு அமைந்த தெய்வத்தன்மை பொருந்திய திருவருள் என்னும் பூமி முதலாக நிலவுலகு முதலாகிய பூமிகளை ஆண்டு அருளிய இறைவனே, கண்ணார சவித்தோர் பிறவி என்னும் பொருளை காணாது அமைந்து நித்தியராய் வாழ்தல் பொருட்டு கருணா ஆகாசத்தில் நிலை பெற்றிருந்த ஆனந்தமலையே, கருதிய பொருள்களை எல்லாம் என் கருத்தறிந்து அருள் செய்யும் பொருட்டு எழுந்தல் எழுந்தருளி வந்த கருணை மலையே, தவிட்டாத அமிர்தமே, மோட்ச நலத்திற்கு அரசனே, சுகப்பெருக்கால் உண்டாகிய பெரும் நதியே, மௌன பிரவாகமே, உன்னை அறிய வல்லார் யாவர் என்று அறிய முடிவு இல்லாதவனாகிய வேதங்கள் முழங்குகின்ற பெரிய ஞானமே, ஆனந்த பிரவாகமே, பேச்சற்ற அன்பரது மனத்தின்கண் பேர் ஒளியாய் பெருகி கரையில்லாத நிலை பெற்ற சுகக்கடலே, எந்த திக்கில் உற்று நோக்கினும் அந்த திக்குகளோடு தானாய் நின்று நிற்றலுமன்றி என் இருதயத்து கறந்து இனிக்கின்ற இன்பத் தேனே, எட்டு திசைகளோடு பூமி ஆகாயங்களிலும் உன் திருவருள் வியாபித்து நீக்கமற நிறைந்திருக்கும் திற திறத்தை அறிஞரது கையினெடுத்து வழங்குகின்ற நெல்லிப்பழமே, முத்தே, பவளமே, நெருங்கிய பசுமையாகிய பொன்னின் ஒளியே, அறிவே, என் மனத்தெளிவே, புறப்பொருள் உணர்ச்சிக்கு கருவியாகிய கண்ணே, அகப்பொருள் உணர்ச்சிக்கு கருவியாகிய மனமே, எனக்கு எண்ணிய எண்ணியாங்கு உதவுவதால் கற்பக மரமே, என் அறிவு நிறைந்த சிதாகாயமே, ஆனந்தத்தை உதவுதலாகிய உடைய ஆச்சரியத்தை உடையவனே என்பது இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.